செயல்பாட்டையும் விரிவாக நம்மிடத்திலே எடுத்துச் சொன்னார். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய பன்னீர்செல்வம் அவர்களே, கும்மிடிப்பூண்டி நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய மூத்த வழக்கறிஞர் சேகர் அவர்களே, பார் கவுன்சிலுடைய நமது சமூக நீதி பேரவையினுடைய மூத்த முன்னோடி அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மாசிலாமணி அவர்களே, அம்பத்தூர் நீதிமன்றத்தின் மூத்த பெண் வழக்கறிஞர் அன்பு சகோதரி நவமணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய கே எஸ் சங்கர் அவர்களே, என் அன்புக்குரிய சகோதரர் கண்ணன் அவர்களே, எழிலரசு அவர்களே, அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞர் அன்புக்குரிய சசிகுமார் அவர்களே, அன்பிற்குரிய சங்கீதா சகோதரி அவர்களே, சுதா அவர்களே, சுரேஷ் பாபு அவர்களே, ஆனந்தராஜ் அவர்களே, ராமச்சந்திரன் அவர்களே, அன்புக்குரிய கோபி அவர்களே, கமலஹாசன் அவர்களே, ஜெயகாந்தி அவர்களே, கார்த்தி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றக்கூடிய அருமை பெண் சகோதரர்கள் வழக்கறிஞர்களே, என்னோடு இங்கே இந்த பத்து நாட்களாக பிரச்சாரத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய வழக்கறிஞர் இளவரசன் அவர்களே, அன்பு சகோதரர் மதன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். பார் கவுன்சில் தேர்தல் என்று என்றைக்கு வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த வேளையில் உச்ச நீதிமன்றம் தான் இந்த பார் கவுன்சில் தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்ற ஒரு கடிவாளத்தை போட்டது. ஏனென்றால் எங்களுடைய பதவிக்காலம் என்பது ஒரு வருடத்திற்கு முன்பாகவே முடிந்துவிட்டது. பார் கவுன்சிலில் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இவர்களெல்லாம் தொடர்ந்து இதிலேயே ஒரு பதினைந்து வருடம் இருபது வருடம் இருப்பதை பழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எப்படி இந்த பதவியை தக்க வைக்க வேண்டும், தொடர வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. நீதியரசர் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றுதான் இந்த தேர்தலை அவர் நடத்துவதற்கான உத்தரவை பிறப்பித்தார். அதில்தான் இப்பொழுது பெண் வழக்கறிஞர்களுக்கு ஐந்து பெண் வழக்கறிஞர்கள் கட்டாயமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற இடஒதுக்கீட்டை தீர்ப்பின் மூலமாக வழங்கியிருக்கிறார். நமது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வழக்கறிஞர் சட்டத்தின்படி இருபத்தைந்து உறுப்பினர்கள் என்றுதான் இருக்கிறது. ஆனால் பெண்களுக்கென்று இடஒதுக்கீடு என்பது அதில் இல்லை. தீர்ப்பின் மூலமாக அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இரண்டு பெண் உறுப்பினர்கள் நியமன முறையில் அகில இந்திய பார் கவுன்சில் பரிந்துரை செய்யும் நபர்களிலிருந்து உச்ச நீதிமன்றம் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இரண்டு பெண் உறுப்பினர்களை நியமனம் செய்யும் என்றும், ஏழு உறுப்பினர்களை தவிர மீதம் இருக்கக்கூடிய பதினெட்டு உறுப்பினர்களுக்கு மட்டுமே இப்பொழுது தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதைத்தான் அன்பு சகோதரர்கள் நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். முன்பு இருபத்தைந்து உறுப்பினர்களுக்கு தேர்தல், எனவே அது ஒரு சாதாரணமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு வெறும் பதினெட்டு உறுப்பினர்களுக்கு தேர்தல் என்கின்ற பொழுது போட்டி மிக மிக கடும் சவாலாக இருக்கும். எல்லா விதமான தேர்தல் தில்லுமுல்லுகளையும் செய்வதற்கு வேட்பாளர்கள் தயாராக இருக்கிறார்கள். எத்தனை விதமான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்வார். இங்கே நமது மாசிலாமணி சொன்னார், கடந்த முறை நாம் நாற்பத்தி ரெண்டு வாக்குகளை பொன்னேரியில் பெற்றோம், இன்றைக்கு நூறு வாக்குகளை பெற வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறோம் என்று சொல்கின்ற பொழுது இதை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இங்க நம்ம பாலுக்கு இவ்வளவு ஓட்டு வருது என்று தெரிந்த பிறகு எவ்வளவு கொடுக்கணுங்கிறாங்களோ அதை டபுளா கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க. இதற்கு யார் ஏற்பாடு செய்கிறார்களோ அவர்களை சரிகட்ட முயற்சி பண்ணுவாங்க. இன்னொன்றை சொல்லுவார்கள், இல்ல இல்ல அவருக்கெல்லாம் வந்து விழுப்புரத்துல உழுது, அரியலூர்ல உழுது, சேலம் கிருஷ்ணகிரிலாம் நிறைய ஓட்டு உழுது, இதெல்லாம் நீங்க வந்து வேஸ்ட்டு, அதனால எங்களுக்கு போடுங்க என்று சொல்லுவார்கள். ஆனால் உண்மை என்னவென்று கேட்டால், நாம் வாக்கு வாங்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் நம்மளுடைய சமூக நீதி பேரவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் யாருடைய வாக்குகள் நமக்கு கிடைக்குமோ அவர்கள் வாக்கை மட்டும்தான் நாம் பெற முடியும். ஒரே ஒரு ஓட்டு கூட. இப்ப நம்ம மாசிலாமணி சொன்னார், நம்ம சகோதரர் நிறைய நீங்க அந்த உங்க பேர் என்ன எழில் எழில் சொன்னார், நம்ம உதவி செஞ்சேன்னு சொன்னார். அந்த உதவி அவர் யார், என்ன சமூகம், எந்த பின்னணி என்றெல்லாம் நாம் பார்ப்பதில்லை. யார் சொன்னாலும் அதை செய்வது என்பதை நாம் முறையாக செய்திருக்கிறோம். ஆனால் இப்படியெல்லாம் உதவி செய்தாரே அவருக்கு செய்ய வேண்டும் என்று நிச்சயமாக அவர்கள் நினைக்க மாட்டார்கள். அங்கிருந்து நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலிருந்தும் ஒரே ஒரு ஓட்டை கூட நாம் கிடைத்துவிடும் என்று நீங்கள் நினைத்து விடாதே, நிச்சயமா கிடைக்காது. எனவே ஆனால் அவர்களை பொறுத்தவரையில் நமது வாக்கை நிச்சயமா என்னால் வாங்கிட முடியும், அதை எப்படி வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும் என்று அவர்கள் நம்பிக்கையோடு இன்றைக்கு பார் கவுன்சில் உறுப்பினர்களுக்கு தேர்தல். ஆனால் பார் கவுன்சில் தலைவர் ஆவதற்கு எத்தனை உறுப்பினர்கள் தேவையோ அத்தனை உறுப்பினர்களை திரைமறைவில் நிறுத்தி அவர்களை வெற்றி பெற வைத்து அதன் மூலமாக சேர்மனாக வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். நான் இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஒரு ஒரு காரணம் தனிப்பட்ட முறையில் நான் உள்ளபடியே மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவரிடம் வேண்டாம், வேறு ஒருவரை நாம் நிறுத்தலாம், யாராவது ஒருவருக்கு இந்த வாய்ப்பை தரலாம். கடந்த முறை பாலாஜி போட்டியிட்டார், தமிழ்ராஜ் தருமபுரியில் போட்டியிட்டார், அல்லது வேறு யாராவது போட்டியிட வேண்டும் என்றால் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கலாம் என்ற பொழுது பதினெட்டு உறுப்பினர்கள் என்ற உடனே மற்ற எல்லோருமே வேணாம் வேணாம், இந்த முறை அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம், அது வந்து ஒரு பாலுவே நிற்கட்டும் என்று சொன்னார்கள். எனவே சின்னையா சொன்னதினால் நான் நின்றேன்.
ஒருவேளை நான் இந்த தேர்தலில் போட்டியிடாமல் இருந்து இந்த இருபத்தைந்து உறுப்பினர்களில் நான் ஒருவராக இல்லை என்று சொன்னால் பார் கவுன்சில் என்பதே ஒரு ஒரு சிலருடைய கைப்பாவையாக மாறிவிடும். அதை கேள்வி கேட்கக்கூடிய ஒருவர் அங்கே நிச்சயமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இதிலிருந்து விலகிவிடக் கூடாது என்பதற்காக மட்டுமே இந்த தேர்தலில் நான் போட்டியிடுகிறேன். அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் போட்டியிடுகிறேன் என்று சொன்னதற்கு பிறகிலிருந்தே அவர்கள் இல்லை இல்லை நாம் வேறு விதமான கணக்குகளை போடணும், இப்படி செய்யணும் என்று பார் கவுன்சில் தலைவர் தேர்தலுக்கு யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். பார் கவுன்சிலில் பொதுக்குழு ஜெனரல் பாடி நடக்கிறது என்று சொன்னால் என்னை பொறுத்தவரையில் அந்த ஜெனரல் பாடியில் பொதுக்குழுவில் என்னென்ன தீர்மானங்களை கொண்டு வர வேண்டும் என்பதை ஒரு நாள் இரண்டு நாளுக்கு முன்பாகவே திட்டமிட்டு அதற்கான கடிதத்தை தலைவரிடம் கொடுத்து அதை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் தொடர்ந்து முறையிடுவேன். ஒன்று, நான் இந்த பார் கவுன்சிலின் உறுப்பினர் ஆனதற்கு பிறகு நம்முடைய விண்ணப்பம் இருக்கு பாருங்க. அந்த விண்ணப்பத்துல ஒரு காலம் இருக்கிறது. கேஸ்ட்னு காலத்துல எஸ்சி அல்லது எஸ்டி மட்டும் இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு கட்டணத்தில் சலுகை இருக்கிறது. ஆனால் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் பரிந்துரை செய்யப்படுகின்ற பொழுது பார் கவுன்சில் பதிவு செய்த அவருடைய விண்ணப்பத்தை ஆய்வு செய்து அவர்கள் மீது ஏதாவது குற்ற பின்னணி, அவர்கள் மீது தொழில் சார்ந்த டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ் ஏதாவது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா, தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறதா என்று எங்களிடம் கேட்பார்கள். நாங்கள் அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்து வெரிஃபை பண்ணி அதை அவங்கள்ட்ட கொடுப்போம். இப்போ இன்னைக்கு இருபத்தி நாலு உறுப்பினர்கள் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக நியமனம் செய்வதற்காக டெல்லிக்கு பரிந்துரை செய்திருக்கிறார். அது இப்ப ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னு, இரண்டாவது முறை ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். இன்னும் அது உறுதியா தெரியல. இந்த இருபத்தி நாலு பேருடையும் என்ரோல்மெண்ட் வெரிஃபிகேஷனை நாங்க தான் செஞ்சு அனுப்புறோம். அப்போ நான் வந்து பொதுக்குழுவில் பேசினேன். அந்த பொதுக்குழுல இருபத்தைந்து பேருமே சமூக நீதியின் மீது அக்கறை கொண்டவர்கள், இருபத்தைந்து பேருமே பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்த பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் தான் உறுப்பினராக இருக்கிறார்கள். அந்த விண்ணப்பத்துல எஸ்சி எஸ்டி இருக்கு, கேஸ்ட்னு ஒண்ணு போடுங்க. அந்த விண்ணப்பத்துல எந்தெந்த சாதியில் எத்தனை வழக்கறிஞர்கள் படித்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு சட்டநாதனும் அம்பாசங்கரும் தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டவர்கள், மிக பிற்படுத்தப்பட்டவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்ற விவரத்தை திரட்டுவதற்கு ஒவ்வொரு துறை ரீதியாக, ஒவ்வொரு பகுதியாக, ஒவ்வொரு பகுதியும் சென்று அதை ஆய்வு செய்தார்கள். இன்னைக்கு தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தினுடைய தலைவர் இருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வழக்கறிஞர்களில் எந்தெந்த சமூகத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் விவரங்களை கொடுங்கள் என்று சொன்னால் கொடுப்பதற்கு இன்றைக்கு புதுச்சேரி பார் கவுன்சிலில் தகவல் இல்லை. காரணம், அந்த விண்ணப்பத்துல இந்த ஒரே ஒரு கிளாஸை சேர்த்தா போதும், சாதியை கூட நீங்க சேர்க்க வேண்டாம், விட்டுருங்க. கிளாஸ் இருக்குல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டுல B C, M B C, B C S C Arunthathiyar, S C, M B C minority, அதாவது முஸ்லீம் என்று இருக்கிறது. இதையாவது அந்த கிளாஸ்ல போடுங்க. ஏன்னா இது வந்து ஆல்ரெடி நமக்கு நமக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன பிறகு இல்லை இல்லை போடவே முடியாது, ஒத்துக்கவே முடியாது, இதை செய்யறதுக்கு ஒத்துக்கவே முடியாது. இருபத்தி நாலு பேரும் கோஷம் போட்டார்கள். திமுகவில் இருந்து வந்திருந்த விடுதலை தான் முதன் முதலில் ஏத்துக்கவே முடியாது என்று சொன்னார். அன்றைக்குத்தான் முதல் முறையாக ஐந்து ஆண்டுகளில் அந்த பார் கவுன்சிலுடைய ஜெனரல் பாடியை நான் அங்கிருந்து வெளிநடப்பு செய்தேன், பாய்காட் பண்ணேன். கடுமையாக சத்தம் போட்டு வந்தார். உங்களுடைய முகத்திரையை நான் கிழிப்பேன், இங்க வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பேருமே அத்தனை பேரையும் பேசினேன். இதில் என்ன உங்களுக்கு சிரமம் இருக்கிறது? இது எது உங்களை தடுக்கிறது? எதற்காக இதை கூடாது என்று சொல்லுகிறீர்கள்? இன்னைக்கு இருபத்தி நாலு பேர் அனுப்புறோம். இன்னைக்கு கடந்த வாரம் ஒரு ஒரு முடிவு வெளிவந்திருக்கிறது. என்னவென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு வரை தொள்ளாயிரத்தி அறுபது பேர் இந்தியா முழுவதும் உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் எழுபத்தி எட்டு சதவீதம் முன்னேறிய சமூகத்தை சார்ந்தவர்கள், பதினோரு சதவீதம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், பதிமூன்று சதவீதம் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். எவ்வளவு பெரிய கொடுமை! இருபத்தி ஏழு விழுக்காடு பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு இருக்கிறது, பதினெட்டு பத்தொன்பது விழுக்காடு தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினருக்கு எஸ்டி பிரிவினருக்கு இருக்கிறது, ஐம்பது விழுக்காடு பொது பிரிவாக இப்பொழுது இடஒதுக்கீடு என்பது வழங்கப்படுகிறது. ஆனால் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் எழுபத்தி எட்டு சதவீதம். அதே போன்று இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் எண்பத்தி ஒரு பர்சன்ட் ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் இருக்காங்க. இதை நாம் இந்த பட்டியலை கொடுக்கின்ற பொழுதே சமூக ரீதியான பிரதிநிதித்துவம் இல்லாமல் இந்த பட்டியல் இடம்பெற்றிருக்கிறது, இதை நிறுத்த வேண்டும் என்று சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கும். இது வந்து தேர்தலில் வாக்கு கேட்கக்கூடிய நேரத்தில் பேசுவதற்கான சப்ஜெக்டே இது கிடையாது. இப்ப இதை கேட்கறதுனால நீங்க எல்லாரும் நல்ல விஷயத்த சொல்றாரு, இதுக்காக ஓட்டு ஓட்டு போடுறதோ அண்ணன் தான் சொன்னாரு, அந்த முறை நான் ஓட்டு கேட்கவே இல்லை அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த பார் கவுன்சிலில் நாம் செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்கிறது. என்னால் ஆன முடிந்த பணிகளை செய்திருக்கிறேன். இன்னைக்கு என்ரோல்மெண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா முறையான உடையோடு உள்ளே வந்தால் மட்டும்தான் நான் வந்து யாராக இருந்தாலும் உள்ளே அனுமதியே கிடையாது. நான் வந்து பார் கவுன்சிலுக்கான என்கொயரி நூத்தி இருபது பேர் வருவாங்க. அந்த நூத்தி இருபது பேர் என்கொயரி நடக்கிறதுக்கு டேட்டு போட்டு மூன்று மணிக்கு என்கொயரின்னு சொன்னா ஒரு பார்பர் வந்து அங்க உட்காந்துருவார். காலையில ஒரு கடையே அங்க இருக்கும், உள்ள போறவன் ஷேவ் பண்ணிட்டு தான் மேல வரணும். வினோதமான வினோதம்.
வாய்ப்பே இருக்காது. அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர்களுக்கு சலுகை என்பதை வழங்குவதில்லை. ப்ராப்பர் ட்ரெஸ் கோட்ல வரணும், வரும்பொழுது நீட்டா வரணும், முறையாக நீதிமன்றத்தில் அவர் வந்து ஒரு வழக்கறிஞர் என்ற தோற்றத்தோடு அவர் இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து உறுதி செய்யணும் அப்படின்னு பார்த்து தான் அந்த வழக்கறிஞர் பதிவு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இதன் மூலமாக அவர்களுக்கு என்னவென்றால், தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலில் யாரோ ஒரு லெட்டர் நம்ம வந்து உறுப்பினர் ஆயிட்டோம், உடனே பதிவு பண்ணிருக்கோம் என்று நினைக்கக்கூடியதை தடுக்கக்கூடிய ஒரே நபராய் இவன் இருக்கான் என்று சொல்வார். பல பேர் சொல்லுவாங்க. இப்ப சார் சொன்ன மாதிரி தான், சார் இந்த மாதிரி நடத்துனா யார் சார் உங்களுக்கு அடுத்த முறை ஓட்டு போடுவா, இவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க. நான் அதெல்லாம் பார்க்கல. அவங்க உள்ளே வரும் பொழுது, அவர்கள் வழக்கறிஞராக வருகின்ற பொழுது இப்படித்தான் வர வேண்டும் என்ற கட்டுப்பாடோடு வர வேண்டும் என்று. இப்ப கூட சொல்லுவாங்க, நீங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்க போறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரையில் நான் உங்களிடத்தில் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன், நான் என்றைக்கு இந்த தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் என்னை நீங்கள் எல்லாம் ஆதரித்து என்னை தேர்வு செய்து அனுப்பினீர்களோ அன்றிலிருந்து இன்று வரை ஒரு வழக்கறிஞருடைய குரலாக மட்டும்தான் பார் கவுன்சில் நான் உழைத்திருக்கிறேன். எந்த சமரசமும் எனக்கு கிடையாது. ஒரு சமூக பின்னணி, அரசியல் பின்னணி, இந்த மாவட்டத்தை சார்ந்தவர், அந்த பகுதியை சார்ந்தவர், எதையும் கருத்தில் கொள்ளாமல் வழக்கறிஞர் என்று சொன்னால் அவர்களுக்கு நாம் குரல் கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் மாசிலாமணி சொன்னதை போன்று இந்த ராஜீவ்காந்தி என்ற வழக்கறிஞர் பார் கவுன்சில் வளாகத்தில் தாக்கப்பட்டார். கேள்வி எழுப்பிய ஒரே உறுப்பினர் நான் மட்டும்தான், வேறு யாரும் அதை கேள்வி எழுப்பவில்லை. அந்த தாக்கப்பட்ட நபர் நம் சமுதாயத்தை சார்ந்தவர் அல்ல. எல்லோரும் என்னை நினைப்பார்கள், இவர் பாமக, இவர் ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர், அதற்காகவே பேசுகிறவர் என்று சொல்வார். ஆனால் தென் மாவட்டத்திலிருந்து ஆறு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆறு உறுப்பினர்களில் ஒரு உறுப்பினர் கூட ராஜீவ்காந்திக்காக அந்த பொதுக்குழுவில் குரல் கொடுக்கவில்லை என்பதுதான் வரலாறு. நாம தான் அந்த குரல் கொடுத்தோம். காரணம், ஒரு வழக்கறிஞர் அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். இப்படித்தான் நம்மளுடைய பணிகளை செய்கிறோம். சமீபத்துல இ ஃபைலிங் முறை வந்தது. அந்த இ ஃபைலிங் முறையை ரத்து செய்ய வேண்டும் என்று ஈரோடு பார் ஃபெடரேஷன் ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அவங்க ஏதோ வந்தாங்க, நின்னாங்க, போராடினாங்க, நமக்கும் தகவல் சொன்னாங்க. நானும் அந்த போராட்டத்தில் போய் கலந்துட்டேன். ஆனால் அதற்கு ஜாக் ஒரு போராட்டத்தை அறிவிச்சாங்க. அவங்க அறிவித்த போராட்டமும் அதை அவர்கள் மேற்கொண்ட விதமும் மிகவும் தீவிரமாக இருந்தது. நந்தகுமார் என்ற அந்த ஜாக்கினுடைய தலைவர் என்னிடம் போன் பண்ணார். போன் பண்ணி நீங்க எல்லாம் இருந்து பண்ணணும்னு சொன்னார். காரணம், வாங்க எல்லாரும் உட்காருங்க. காரணம் என்னவென்றால், வணக்கம், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்ட போது அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தியவன் நான். அந்த போராட்டத்தை ஒழுங்குபடுத்தி அதை முறையாக நடப்பதற்காக எல்லா நடவடிக்கையும் மேற்கொண்டவர் என்ற அடிப்படையில் நந்தகுமார் என்னிடம் பேசி பத்தாயிரம் வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுவதும் வர இருக்கிறார்கள், இவர்களை கொண்டு வந்து போராட்டம் நடத்தி எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் கொண்டு செல்ல வேண்டும், எனவே நீங்கள் எனக்கு இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என்று என்னிடத்திலே கேட்டு நம் அலுவலகத்திற்கு வந்தார். அவர் கும்பகோணத்திலிருந்து ராஜசேகர் வழக்கறிஞர், இப்படி அவருடைய நிர்வாகிகள் எல்லாம் வந்தார்கள். வந்தபோது நான் அவரிடம் சொன்னேன், இந்த பத்தாயிரம் பேரும் வருவதற்கு முன்பாக நம்ம கமிஷனர்கிட்ட பேசணும், ஜாயிண்ட் கமிஷனர்கிட்ட பேசணும், ஹைகோர்ட் ஜட்ஜஸ்கிட்ட பேசணும், இங்க இருக்கக்கூடிய கமிட்டி கிட்ட பேசணும், இந்த போராட்டம் நடைபெற்றால் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை சொல்லிட்டு எங்கிருந்து வழக்கறிஞர்கள்லாம் ஒன்னா வரணும், ஆவின் கேட்டிலிருந்து ஹைகோர்ட்டு வளாகத்துக்குள்ள நுழையிறதுன்னு சொன்னாங்க. தயவு செய்து அந்த பணியை செஞ்சிடாதீங்க. இப்பெல்லாம் வந்து இங்க இருக்கக்கூடிய மத்திய பாதுகாப்பு படை என்பது அதற்கு அனுமதி கொடுக்காது, மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகிவிடும். எனவே நாம் ஒரு எல்லை வரை நாம் வருவோம், அதை தாண்டி நாங்கள் தாண்டுகிறோம் என்று சொன்னால் எங்களை கைது செய்யுங்கள். ஜனநாயக ரீதியான போராட்டம் இது நடத்த வேண்டும், அதை தாண்டி நீங்கள் நடத்திவிடக் கூடாது என்று ஒரு ஆலோசனை மேற்கொண்டு மதியம் இந்த மணி நேரத்துல இரவு மாலை ஐந்து மணிக்கு ஒரு நம்மளோட ஆலோசனை செய்யறதுக்கு வாருங்கள் என்று நமக்கு அழைப்பு வந்தது, ஜாக் தலைவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகள். இது தெரிஞ்ச பிறகு ஃபெடரேஷன்ல இருக்கவங்களாம் அங்க வந்துட்டாங்க. நானும் நானும் அங்க போறேன், போய் உட்கார்ந்துருக்கிறோம். சுரேஷ்குமார், நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்கள் தலைமையில தான் நீதியரசர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், பதிவாளர் அமர்ந்திருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ் இருக்காங்க, பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ் வீடியோ கான்ஃபரன்ஸ்ல இருக்காங்க. மொத்த பேர் பெரிய ஹால், எழுபத்தைந்து நீதிபதிகள் உட்காரக்கூடிய ஃபுல் கோர்ட் நடக்கக்கூடிய ஹால்ல நடக்குது. போறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு கருத்து சொல்றாங்க. இது எப்படி, என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, இதை செய்யறதுல என்ன சிக்கல், உங்களுக்கு என்ன கம்ப்யூட்டர் வேணுமா, அல்லது உங்களுக்கு ஸ்கேனிங் மிஷின் வேணுமா, இதுல என்ன பிரச்சனை இருக்கு, இதை எப்படி சரி பண்ணலாம், இது பட் இது ஒரு கொஞ்சம் பக்கம் ஓடிட்டு இருக்கு. ஃபெடரேஷன்ல இருந்து வந்துட்டு இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பேர் இவருக்கு வந்துரும் போல் இருக்கு, அதனால நீங்க வேணா சொல்லுங்க, நாங்க ஒரு நாலு மிஷின் வாங்கி தரோம், இந்த இடத்துல ரெண்டு மிஷின் வாங்கி தரோம், அங்க ரெண்டு ஸ்கேன் மிஷின் வாங்கி தரோம் என்று சொல்லுகிறாங்க. இப்படியே போயிட்டே இருக்கு. நான் ஒரு கட்டத்துல கடைசியா முடிய போறப்ப நான் பார்த்து சொன்னேன், தமிழ்நாடு முழுவதும் இருந்து பத்தாயிரம் வழக்கறிஞர்கள் ஒவ்வொரு ஊரிலிருந்தும் வாகனங்களில் வருவதற்கு தாங்கள் தயாராகி வண்டியில ஏற காத்துக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல நாளைய போராட்டத்தை மனசுல வச்சு இந்த கூட்டத்தை நடத்துங்க. இந்த முடிவை நீங்கள் தள்ளி வையுங்கள், அதற்கான அறிவிப்பை வெளியிடுங்கள், அதனால எதுவும் நடந்துடக்கூடாது. இதை சப்போஸ் இந்த இ ஃபைலிங், கம்பல்சரி இ ஃபைலிங் சிஸ்டத்தை ஸ்டாப் பண்றதுனால என்ன பெரிய பாதிப்பு வந்துட போகுது?
அதனால என்ன உங்களுக்கு என்ன பெரிய கௌரவ குறைச்சல் ஆயிடும் போது, அதனால நீங்க இந்த நிறுத்துங்க, இல்லை என்று சொன்னால் நாளை நடக்கக்கூடிய போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதை நமக்கு மீண்டும் நினைவு கூடக்கூடிய போராட்டமாக மாறிவிடும் அப்படின்னு சொன்ன பிறகுதான் சுரேஷ்குமார் யோசிக்க ஆரம்பிச்சார். அது வரையில ஏதோ கூட்டம் நடக்குது அப்படின்னு நடத்திருந்தாங்க. முடிஞ்சது. கூட்டம் முடிஞ்ச உடனே சுரேஷ்குமார் பார்த்து சொன்னார், ஜட்ஜி நீங்க பாருங்க, சீஃப் ஜஸ்டிஸ்ல பேசுங்க, இன்னும் அரை மணி நேரத்துல ஒரு நோட்டிபிகேஷன் வரணும், இதை இப்போ சஸ் டெம்பரரியா சஸ்பெண்ட் பண்றேன்னு, இல்லைன்னா நாளைக்கு பயங்கரமா இருக்குங்கன்னு சொல்லிட்டு வந்தோம். ஒன் ஹவர்ல அதுக்கான அறிவிப்பு வெளியே வந்தது. நந்தகுமார்லாம் அங்கேயே இருந்தார். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒட்டுமொத்த போராட்டத்தை ஏற்பாடு செய்தவங்க பிரபாகரன்லாம் இருந்தார், அதுல அமல்ராஜ் இருந்த மொத்த பேர் எல்லோருமே போனாங்க, பேசுறாங்க, வந்தாங்க. அந்த போராட்டம் நடைபெற்றால் என்ன நடக்கும்ன்றத நீதிபதியினுடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு போகணும். அதை மனசுல வச்சுட்டு நீங்க முடிவெடுங்க அப்படின்னு சொன்ன பிறகுதான் சுரேஷ்குமார் பேசினாரு. அதுக்கு பிறகு நான் அவருக்கு thanks சொன்னேன். அப்போ அவர் சொன்னாரு, பாலு நீ மட்டும் பேசலன்னா நான் ஏதோ வந்தாங்க பேசுனாங்கன்னு நான் மட்டும் ஏஞ்சி போயிருப்பேன். நீ பேசின பிறகுதான் ஜட்ஜிட்ட சொல்லி, சார் நாளைக்கு ஒரு பத்தாயிரம் பேர் வராங்க சார், இது ரொம்ப மோசமானது அப்படின்னு சீஃப்கிட்ட சொன்ன பிறகு டெம்பரரியா ஸ்டாப் பண்ணிருக்காங்க என்று சொன்னார். எனவேதான் நான் உங்களை பார்த்து நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், எந்த நேரத்தில் எதை சொல்ல வேண்டும், பார் கவுன்சில் தொடர்பாகவும் பொதுவாகவும் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சொல்வதிலும் முதன்மையாக நாம் இருந்து செயல்படுறோம். இன்னைக்கு யார் வேணாலும் பணம் கொடுத்து ஓட்டு கேட்டு போயிடலாம். யார் வேண்டுமானாலும் நான் இந்த சாதியை சார்ந்தவன், இந்த ஊரை சார்ந்தவன், உங்கள் பதியை சார்ந்தவன் என்று நடத்தலாம். ஆனால் எங்களுடைய அந்த பார் கவுன்சிலுடைய ஜெனரல் பாடி கூட்டம் நடக்கும் போது ஒவ்வொருத்தருடைய முகத்தையும் நான் பார்த்திருக்கேன். நான் இது போன்ற விஷயங்களை பேச இன்னைக்கு வந்து பாருங்க, ஏழு லட்சம் ரூபாய் கிளர்க்குக்கு வெல்ஃபேர், அட்வொகேட் வெல்ஃபேர் ஃபண்டு போவது, கிளர்க்கு வெல்ஃபேர் ஃபண்டு, வழக்கறிஞர்களுக்கு பத்து லட்சம். என்ன நியாயம்? குறைஞ்சது பதினஞ்சு லட்சமாவது இருக்கணுமா இல்லையா? ஒரு வழக்கறிஞர்கள் அது மூணு லட்சமா இருந்தது, இன்னைக்கு வந்து ஏழு லட்சமா நாலு லட்சம் வைத்திருக்காங்க. அதுவும் நாம தான் சொல்லி பண்ணோம். நாம் இருபத்தைந்து லட்சம் ரூபாயை பார் கவுன்சிலுடைய வழக்கறிஞர் சேமநல நிதியை உயர்த்தணும் என்ற கோரிக்கையை நாம் அழுத்தமாக வைக்க இருக்கிறோம். நிச்சயமா அதை வந்து கொண்டு வரோம். ஏனென்றால் அதற்கான பாதி ஸ்டாம்பை நாம கட்டுறோம், பாதி அளவுக்கு நாம கட்டிட்டு இருக்கோம். இன்னொன்று, இப்ப எல்லாம் தொடர்ந்து பார் கவுன்சில் உறுப்பினராக இருக்காங்க, நிறைய பண்றாங்க. பெண்கள் கூட இன்னைக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. என்னுடைய வேண்டுகோள், இந்த பிரிஃபரன்ஷியல் ஓட்டிங் சிஸ்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது முன்னுரிமை வாக்குமுறை, ஃபர்ஸ்ட் ஓட்டு, ரெண்டாவது ஓட்டு, மூணாவது ஓட்டு, நாலாவது ஓட்டு, மூன்றரை மாசம் என்றது, மூணு மாசம் என்றது, இதெல்லாம் தூக்கி முடியணும். டைரக்ட் ஓட்டிங் சிஸ்டம், ஒரு வழக்கறிஞர் ஒருத்தருக்கு தான் ஓட்டு போடணும். அதில் யார் அதிகமான வாக்குகளை பெறுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெறணும். அதுதான் இந்த காலத்திற்கு சிறந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு வழக்கறிஞர் சட்டம் வந்தது.
அப்போ நாலாயிரம் பேர் இருந்திருப்பாங்க அல்லது மூவாயிரம் பேர் இருந்திருப்பாங்க. அதனால தமிழ்நாடு முழுக்க இருபத்தைந்து பேரை தேர்வு செய்யும் போது அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி ப்ரிஃபரன்ஷியல் ஓட்டிங் அங்க பிரிவி கவுன்சில் நடக்கும், அந்த மாதிரி பண்ணாங்க. ஆனால் இங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இருக்கும். ஆனால் இதில் இன்னொரு சிக்கல் என்னன்னா, உறுப்பினர்கள் என்பவர்கள் ஒரு ஒரு பகுதிக்கு ஒரு உறுப்பினர் இருக்கணும். இப்ப இருபத்தைந்து உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் கூடிய வழக்கறிஞர்களை அப்படியே பிரித்து ஒரு பத்தாயிரம் வழக்கறிஞர்கள் அல்லது இருபதாயிரம் வழக்கறிஞர்களுக்கு ஒரு என்று பார்த்து திருவள்ளூர் காஞ்சிபுரத்துக்கு ஒரு உறுப்பினர், செங்கல்பட்டு விழுப்புரத்துக்கு ஒரு உறுப்பினர், இந்த மாதிரி ஒரு ஒரு பகுதிக்கென்று ஒரு உறுப்பினர், அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் வாக்களிக்க வேண்டும், அந்த பகுதியை சார்ந்தவர்கள் மட்டுமே வேட்பாளராக இருக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு சென்னையில பாத்தீங்கன்னா எட்டு பேர் உறுப்பினராக இருக்காங்க. கன்னியாகுமரியில இருந்து ஓட்டு போடுறாங்க கும்மிடிப்பூண்டி வரைக்கும். அங்க பாத்தீங்கன்னா ஓசூர்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய பரங்கிப்பேட்டை வரைக்கும் ஓட்டு போடுறாங்க. இவங்க என்னைக்காவது ஒரு நாள் போயிருப்பாங்களா? வாய்ப்பே கிடையாது. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதையெல்லாம் நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் பெண்களுக்கு மட்டும் என்று கொடுத்திருக்கிறார். எனவே பார் கவுன்சில் என்பது நம்ம எல்லாம் நிர்வாகம் செய்யக்கூடிய இடம். இப்ப பாருங்க, என்ரோல்மெண்ட் கமிட்டியில இருக்கக்கூடிய பிரச்சனையான்னு சொன்னாங்க. டிசிப்ளின் கமிட்டி, ஒழுங்குமுறை அந்த விசாரணை குழு இருக்கிறது. இருபது வருடம் இருபத்தைந்து வருடம் வழக்கறிஞராக இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு தனிப்பட்ட காரணத்திற்காக ஒரு புகார் மனுவை கொடுப்பாங்க. அந்த வழக்கறிஞர் எல்லாம் உள்ளபடியே ரொம்ப மனவேதனை அடைவார்கள். நாம எல்லாம் ஒரு கம்பீரமா வழக்கறிஞராக இருந்தோம், நாம போய் ஒரு கமிட்டி முன்னாடி நிக்கிறதா என்று சொல்லுகின்ற பொழுது நான் பார்ப்பேன், பொன்னேரி என்று சொன்னால், கும்மிடிப்பூண்டி என்று சொன்னால், காஞ்சிபுரம் என்று சொன்னால், எந்த பகுதியாக இருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை பார்த்து, இப்ப மாசிலாமணி போன்றவர்களை, இங்க இருக்கக்கூடிய கண்ணன், இந்த மாதிரி இருக்கிறவங்களை பார்த்து இவர் யாரு? ஒரு மனுல என்ன வேணாலும் எழுதலாம், எஃப்ஐஆர்ல எழுதுற மாதிரி அதுல இருக்கிறதெல்லாம் உண்மையாயிடுமா? அவர் எவ்வளவு காலம் பிராக்டிஸ் பண்றார், அவருடைய பிஹேவியர் என்ன, அவருடைய தொழில் செய்யற விதம் என்ன, இதை நான் மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெட்டிஷனை அவர்கள் ஜெனரல் பாடியில வச்சு அப்ரூவ் பண்ணி அதுக்கு பிறகுதான் டிசிப்ளின் கமிட்டிக்கே போகும். ஜெனரல் பாடியிலே நாங்க க்ளோஸ் பண்ணுவோம். இதே மாதிரி நான் வந்து செய்திருப்பது வந்து ஏராளம். இப்படி நான் உங்களுக்கு செஞ்சிருக்கேன்னு கூட நான் உங்களுக்கு நான் சொன்னதே கிடையாது. அவங்கள்ட்ட கூட சொல்லுவேன், இது மாதிரி நான் பண்ணேன்னு கூட அவங்க சொல்லாதீங்க என்று சொல்லுவேன். இப்ப இளவரசனுக்கு தெரியாது. வருகின்றதுக்கு முன்படி நாங்க எடுத்து வைத்து யார் எங்கிருந்து வருகிறது, எதற்காக இந்த புகார் என்பதையெல்லாம் ஆய்வு செய்து என்னால் முடிந்த அந்த பணிகளை பார் கவுன்சிலில் நான் செய்திருக்கிறேன். எனவே நீங்கள் இந்த தருணத்தில் இவ்வளவு நேரம் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நீங்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு நான் உள்ளபடியே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ம் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் அன்பிற்குரிய தீனதயாளன் அவர்களுக்கும் வி கே மணிகண்டன் அவர்களுக்கும் அன்பு சகோதரி தேன்மொழி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அன்பு வழக்கறிஞர்களுக்கும் வருகை தந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் எல்லாம் உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மிக முக்கியமான விலை உயர்ந்த மதிக்கத்தக்க உங்களுடைய வாக்கை யாருக்கு அளிக்க வேண்டும் என்ற அதை முடிவு செய்து யார் நமக்கு ஐந்து ஆண்டுகள் நமக்காக அவர்கள் குரல் கொடுப்பார்கள் என்பதை அறிந்து அந்த வாக்கினை நீங்கள் அளிக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு பாசத்தோடு பணிவோடு கேட்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
ഏറ്റവും.